என்னம்மா, எதனா ஃபோன் வந்துச்சா? ஆ ஆமாண்டி, ஃபோன் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க? அவங்க என்னடா டக்குன்னு நிச்சயதார்த்தமே வைக்கிறேன்னு சொல்கிறாங்கடி. நீ என்ன சொன்ன அதுக்கு? அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டேன். ஆமாம், அடுத்த சீனு நிச்சயதார்த்தம் தான், வேறு எதுவும் கிடையாது. ம், சூப்பர்மா. சரி, நீ இப்போ எங்கே கிளம்பிட்ட வெளியே? அதுவா, அதான் கொஞ்ச நாளைக்கு ஷாப்பிங் வச்சு ஒருத்தனை ஓட்டிகிட்டு இருந்தானே, அவனை போய் கழட்டி விட்டு வந்துடலான்னு போகிறேன். பார்த்துமா, இதனால் எதுவும் பிரச்சனை வந்துடாமல் பார்த்துக்கோ. பெரிய இடம்னு சொல்கிற, பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோமா. அம்மா, அதெல்லாம் இந்த நித்யா பார்த்துப்பா, நீ கவலைப்படாத. ஆ சரிம்மா. ஐயோ, அப்புறம் உனக்கு சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு சாயங்காலம் பட்டுப்புடவை எடுக்க போகலான்னு சொன்னாங்கம்மா. வந்துடுனா நம்ம கடைக்கு போயிடலாம். அதுக்குள்ளே முடிச்சிடு எல்லாத்தையும். சாயங்காலமா? சரி போயிடலாம். சரி, இப்போ நான் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
எங்கே கிளம்பிட்டம்மா நித்யா?
இங்கே பாரு பெருசு, சும்மா எங்கே போகிற நித்யா, என்ன பண்ணுற நித்யான்னு கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. உனக்கு அவ்வளோதான் மரியாதை. ஏன் ஏன் வந்து புள்ள கிளம்பும் போது பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? சும்மா இருக்க முடியாத உன்னால.
இப்போ நான் என்ன கேட்டேன்? எங்கே போகிறேன்னு தானே கேட்டேன். அது ஒரு குத்தமா?
ஆமாம், குத்தம்தான். சம்பாரிச்சு பொண்டாட்டி பிள்ளைய வசதியாக வச்சுக்க வக்கல்ல எங்கே போகிற எங்கே வரேன்னுங்கிற கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ.
நித்யா.
என்ன சத்தமாக பேசினா பயந்துருவாங்களா? ஒழுங்கா வாயை மூடிட்டு மூலையில் உட்காந்துருக்க வழியை பாரு. தேவையில்லாமல் எதுலன்னா தலையிட்டு எதனா பிரச்சனை பண்ண அப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன். மா, அவர்கிட்ட சொல்லி வைமா. யோ, என்னையா பிரச்சனை உனக்கு? சும்மா இருக்க முடியாமல் வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. சம்பாதிக்க வக்கல்ல கேள்வி கேட்க வந்துட்டான்.
ஏய், என்னடி வக்கல்ல வக்கல்லன்ற? உன்னை படிக்க வச்சிருக்கேன், உனக்கு 3 வேளை சோறு போடுறேன், உனக்கு போட்டுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே என்னடி சம்பாதிக்கணுன்ற?
ஆமாம், போட்டால் நல்லா 3 வேளை சோறு, அப்புறம் வாயில இருந்தால் அசிங்கமாக வந்துட போதியா? என்னையா சொத்து சேர்த்து வச்சிருக்க நீ எங்களுக்காக? பிறந்ததுலேருந்து வாடகை வீட்டில் தான் இருக்கேன். கடைசி வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்து தான் சாகணும் போல இருக்கு. என்னையா சொந்த வீடு சம்பாதிச்சு வச்சிருக்க நீ எனக்காக? கேட்குறால, பதில் சொல்லியா இப்போ?
ஏண்டி, ஒரு அப்பான்ற மட்டு மரியாதை இல்லாமல் அவள் என்னை கேள்வி கேட்டுட்டு இருக்கா. அவள் கேட்கறதுக்கு நீ வேற என்னை பதில் சொல்ல சொல்கிற?
ஆமாயா, சொத்து சேர்க்காத உன்னெல்லாம் இதையும் கேட்போம், இதுக்கு மேலேயும் கேட்போம். இஷ்டம் இருந்தால் இது, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போயா.
ஏண்டி, இத்தனை வருஷமா என் உடம்புல தெம்பு இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் சம்பாதிச்சு தானடி கொட்டினேன். இன்னைக்கு வயசான காலத்தில் என்ன வெளியே போகணுன்னா நான் எங்கடி போகிறது?
எங்கேயோ போய் தொலை, எங்களை தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரிதான். சரி விடு நித்யா, அந்த ஆள் கிடக்குறான், நீ போ, நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட. இந்த பாரு, இந்த ஆளால் இந்த நிச்சயத்துலேயோ கல்யாணத்துலையோ எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வை, நான் உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகவும் தயங்க மாட்டேன். சொல்லி வை.
என்ன ரெண்டு பேரும் அப்படி முழிக்கிறீங்க? எனக்கு ஃபஸ்ட்டு காசு தான் முக்கியம், அப்புறம்தான் எல்லாமே. புரிஞ்சுதா? நான் போயிட்டு வரேன். அந்த ஆள்கிட்ட சொல்லி எல்லாத்தையும் புரிய வச்சு ஒழுங்காக இருக்க சொல்லு. இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இருக்க சொல்லு. எனக்கு அப்பனே இல்லை, நான் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுப்பேன். கேட்டதில் யார் சொன்னதெல்லாம் கம்முன்னு வாயை மூடிட்டு ஒரு மூலையில் இருந்துரு. என் தாலிக்கு உன்னால் எந்த சேதாரமும் வராமல் பார்த்துக்கோ. போ.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், கண்மணி என் கண்மணி.
போ போ, அப்படியே பாடிட்டு மூலையிலே உட்காந்துக்கோ. தயவு செஞ்சு அந்த இடத்த விட்டு எந்திராத.
பச்சை புள்ளையின் பாலூட்டி வளர்த்தா பாலை குடிச்சிட்டு பாடங்கள் சொல்லுதடி.
பாட்டு போட்டால் காப்பி ரைட்ஸ் வரணும்னு அவரே பாடிடுறாராமா. இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் இடம் கொடுக்குறோமோ? ரொம்ப பேசிட்டாலோ? அதான் பணக்கார வீட்டு சம்மந்தம் வருது. நான் தங்கத்திலே ஜொலிக்க போகிறேன். சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜொல்லடி. நித்யா, அவன் வரும்போது மூஞ்ச சோகமாகவே வச்சுக்கோ. அப்போ தான் அவன் நீ சொல்கிற கதையை அவன் நம்புவான்.
ஏ நித்யா.
ஆ வா அர்ஜுன்.
என்ன நித்யா திடீர்னு ஃபோன் பண்ணி உடனே பார்க்கணும்னு வர சொன்னேன், என்ன விஷயம்?
இல்லை, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரில.
ஏய் என்ன மூஞ்சே ஒரு மாதிரி இருக்கு, என்ன விஷயம் சொல்லு.
அது அது வந்து எங்கள் வீட்டில் எனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க அர்ஜுன்.
என்ன சொல்ற நித்யா?
ஆமாம் அர்ஜுன்.
சரி நான் வேணா வந்து உங்க வீட்டில் பேசுவா?
இல்லை அர்ஜுன், அது இதுக்கப்புறம் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாது.
ஏன் என்னாச்சு?
என் கூட ஒரு பொண்ணு மதுன்னு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பா இல்லையா?
ஆ ஆமாம், அந்த பொண்ணு தெரியுமே, சொல்லு என்ன விஷயம்?
அந்த பொண்ணு தான் நம்ம லவ் மேட்ரு எங்கள் அப்பா கிட்ட சொல்லி எங்கள் அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்து எங்கள் அப்பா சீரியஸாக ஹாஸ்பிட்டலே அட்மிட் ஆகிட்டாரா.
ஐயோ என்ன சொல்ற, இப்போ எப்படி இருக்காரு உங்க அப்பா?
ஆப்ரேஷன் பண்ணாதான் அப்பா பொழைப்பாருன்னு சொல்லிட்டாங்கடா.
ஆ ஆப்ரேஷன் பண்ண சொல்ல வேண்டியது தானே?
அதில் தான் அர்ஜுன் ஒரு பிரச்சனை.
என்னடி ஒழுங்கா சொல்லு.
இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டாதான் எங்கள் அப்பா அந்த ஆப்ரேஷனே பண்ணி பண்ணி சொல்கிறாரு. எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. சின்ன வயசுலேருந்து என்னை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு. அவரை இந்த நிலமையில விட்டு நான் எப்படிடா உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும்? என் மனசாட்சி எனக்கு கொன்னுடாதா?
ஓ எல்லாமே அவ்வளோதானா நித்யா? எல்லாமே முடிஞ்சிருச்சா?
எங்கள் அப்பா உயிரோட என்னால் விளையாட முடியாதுல்ல அர்ஜுன், என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன் அர்ஜுன், உங்களை மாதிரி ஒரு பர்சனை என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லை.
உங்களை மிஸ் பண்ணுறது எனக்கு தான் லாஸ்.
சரி அழாத நித்யா, உங்கள் அப்பாவுக்காக தானே நீ இந்த முடிவு எடுக்கிற. என்னால் உன்னை புரிஞ்சிக்க முடியுது.
அடப்பாவி, இவ்வளோ பேக்காடா நீ? நான் சொல்கிற இந்த கதையை கூட நம்புற? சரி, வந்த வரைக்கும் லாபம். எதுக்கு சண்டை போட்டு பிரேக்கப் பண்ணால் இது வரைக்கும் நான் வாங்கி கொடுத்ததில்ல, திருப்பி தான்னு சொல்லுவேன். என்னால் தர முடியுமா? அதெல்லாம் முடியாதே. இப்படி ஒரு கதை சொன்னால் எப்படி அதெல்லாம் நீ கேட்ப?
சரி நித்யா, இனிமேல் நம்ம கண்டிப்பாக ஆனால் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். உன் கல்யாணத்துக்கு என்னை கூப்பிடு, நான் கண்டிப்பாக வருவேன்.
கண்டிப்பாக அர்ஜுன். என்னங்க ஒன்றும் பொண்ணு வீட்டிலேருந்து யாரும் வரல, ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
பண்ணாம்மா, அந்த பக்கத்தில் வந்துட்டாங்க, அது வந்துடுவாங்க.
இவங்க தானா?
ஆ இங்கே வாங்கம்மா.
ஆ வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? ஆ வணக்கங்க, நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்களும் எல்லாரும் நல்லா இருக்கோம். எங்கம்மா பொண்ணு வரலையா? அவளுக்கு ஏதோ முக்கியமான வேலை வந்துடுச்சுங்க, அதனால அவள் கொஞ்சம் சீக்கிரமாக வர முடியல. அது வந்துட்டே இருக்கா, வந்துடுவா. நம்ம அதுக்குள்ளே புடவை எடுத்துடலாம். அப்படி சொல்கிறீங்களா? உங்க பொண்ணு வந்தால் அவளுக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்துப்பான்னு பார்த்தேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, என் பொண்ணு நீங்கள் எடுத்தாலும் கட்டுவா, ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுங்க.
இவளா? இவன் எங்கேருந்து வந்தா? ஒருவேளை என் கனவோ? கண்ணி நல்லா தேய்ச்சி பார்த்துட்டேனே, நிஜம்தான் போல இருக்கு, நிஜமாக தான் வந்திருக்கா. இவன் எங்கே வந்திருக்கா?
ஆ சார், என்ன சார் இங்கே வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, கவின் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு சாரி எடுக்கலான்னு வந்திருக்கோம்மா.
ஓ அப்படியா சார், நானும் என் ஃப்ரெண்டு கூட வந்திருந்தேன். சரி உங்களை பார்த்தேன், சரி அதான் என்னன்னு கேட்டு போகலான்னு வந்தேன் சார். நீ யாரும்மா? ஆ ஆண்டி, நானும் சாரோட ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஏய், நான் சொன்னேன்ல மது, அது இந்த பாப்பா தான்.
பார்க்க நல்லா லட்சணமாக இருக்காளைங்க. இந்த பொண்ணு மருமகளாக வந்திருந்தா நல்லா இருந்திருக்குங்க.
நல்லா தான் இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, உன் பையனுக்கு தான் அந்த பொண்ணு பிடிக்கலையாமே. பொண்ணு யாரும் தெரியும் இல்லாமா மது, உன் ஃப்ரெண்டு நித்யா தான்.
நித்யாவா? இல்லை எனக்கு தெரியாது சார், அவள் இன்னும் என்கிட்ட எதுவும் சொல்லலையே. மதுமா? ஏ ஆண்டி, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? நான் உங்களை பார்க்கவே இல்லையே. ஆ ஆமாம்மா, எல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்சதால யார்கிட்டையும் சொல்ல முடியல, கோச்சிக்காதடா. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, பரவாயில்ல. சரிம்மா, நாளைக்கு சாயங்காலம் நிச்சயதார்த்தம் கோயிலில் வச்சுருக்கோம், நீ மறக்காமல் வந்துடணும் சரியா? ஆ என் ஃப்ரெண்டு என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் இல்லைன்னா எப்படி ஆண்டி, கண்டிப்பாக நான் வந்துடுறேன். அம்மாடி மது. ஆ சொல்லுங்க ஆண்டி. பார்க்க நல்லா லட்சணமாக இருக்கம்மா, எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுடா. ஆ என்ன ஆண்டி ஹெல்ப்பெல்லாம் கேட்குறீங்க, என்ன வேணும் சொல்லுங்க ஆண்டி, நான் பண்ணுறேன். இல்லைடா, உன் ஃப்ரெண்டு நித்யா வரல, உன் ஃப்ரெண்டோட டேஸ்ட் உனக்கு தெரியும்ல, அவளுக்கு ஏற்ற மாதிரி நீயே ஒரு சாரீ செலக்ட் பண்ணிடுறா. ஆமாம் மது, நீயே ஒன்று செலக்ட் பண்ணு, உன் ஃப்ரெண்டு தானே அவ, நீ கரெக்டாக பண்ணுவ, நீ பண்ணிடுறா. நானா? சரி இதோ பண்ணுறேன். நியூ டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க. ஆ சரி அதை எடுத்து காட்டுறேன். பாருங்க, இது எல்லாத்தையும் பாருங்க. உங்களுக்கு வேற என்ன டிசைன்ஸ் வேணாலும் கேட்டுக்க, நான் எடுத்து காட்டுறேன். அந்த வயலட் கலர் எப்படி, அது சாரியா இல்லை ஆஃப் சாரியா? இது ஆஃப் சாரி மாடல் தான்க்கா. இருங்க ஒரு நிமிஷம் நான் கட்டி காட்டுறேன். இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், பரவாயில்ல. இருமா, கட்டி காட்டினா தானே எப்படி இருக்குன்னு தெரியும். நீ நில்லு, அவங்க கட்டி காட்டுவாங்க. என்ன இப்படி சொல்கிறாங்க?
ஐயோ, என்ன ஆஃப் சாரியில் இவ்வளோ அழகாக இருக்கா? இவ்வளோ என்ன வேண்டாம்னு சொன்னா? இல்லை இல்லை, அவள் நம்மளுக்கு சரிப்பட வர மாட்டா, அவள் நம்மளுக்கு வேண்டாம், அவ்வளோதான்.
ஆஃப் சாரி வேணாமேடா, சாரி என்ன பாருடா. ஆ சரி ஆண்டி. சாரி இதை பாருங்க, வேறு டிசைன்ஸ் வேணும்னாலும் கேளுங்க, நான் எடுத்து காட்டுறேன். அந்த பிங்க் கலர் கொஞ்சம் காட்டுங்க. இருங்கக்கா, கட்டி காட்டுறேன். சூப்பராக இருக்குண்ணா இந்த சாரி.
சாச்சிட்டாலே அல சாச்சிட்டாலே.
ஐயோ, மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா அப்படியே நீ.
என் கண்ணே பற்றும் போல இருக்கே, என்ன அழகா இருக்கா.
எங்ககிட்டயே டெய்லர் இருக்காங்க மேம், கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில். நீங்கள் அளவெல்லாம் கொடுத்துட்டு போனீங்கன்னா அவங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. அம்மா, நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? ஆ எடுத்துகிட்டு வந்திருக்கேம்மா. அப்போ நம்ம கீழே கொடுத்துடலாமா? சரி, நான் போய் சாரி சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ பில் போட்டிருக்கேம்மா, நான் பில் கவுண்டர் கிட்ட நிற்கிறோம். ஏய், நீ கூட போயிட்டு வர, அந்த பொண்ணு புது இடம்லாம் தெரியாது.
நான் எப்படிம்மா?
நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணு தானேடா, நம்ம தான் கூட சேஃப்டியாக இருக்கணும். போடா.
ட்ரெஸ்ஸிங் ரூம் அந்த சைடு தான் இருக்குது, போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன்.
ம்.
ஏய் மதுப்பா.
சார், ஏன் சார் புடவை போட்டு மிதிச்சிட்டீங்க?
இல்லை மது, தெரியாமல் பட்டுடுச்சு, சாரி.
அதுக்கே சார் நீங்கள் இப்படி தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் இறக்கி விடுங்களா?
நானும் இறக்கி விடணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் முடியலையே.
ஏய் மது, அவர் உன் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர், அவரை ஏன் நீ அப்படி பார்த்துட்டே இருக்க? அது தப்பு.
இவகிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சா, நான் நினைக்கும் போது தான் ரொம்ப நெருங்கி நெருங்கி வரேன்.
சரி சார், என்னை விடுங்க, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். ஏய் மது, நித்யா. ஏய் மது, உனக்கெல்லாம் அறிவில்லை. இல்லை மது, கால் ஸ்லிப்பாகி நான் விழ போனேன், அவர் என்னை பிடிச்சாரு, வேற ஒன்றும் இல்லை. அப்படி ஒருத்தன் நல்லா பணக்காரனா வந்தால் எப்படா மேலே விழலானே பார்த்துட்டு இருப்பியோ?
நித்யா, அவங்க உங்கள் ஃப்ரெண்டு தானே, ஏன் அவங்களே இவ்வளோ சீப்பாக பேசுகிறீங்க? இது ஜஸ்ட் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான்.
கவின், உங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் கம்முன்னு இருங்க. இந்த மாதிரி ஆளெல்லாம் இப்பயே தட்டி வச்சதான் உண்டு. நித்யா, நான் உன் ஃப்ரெண்டு, என்னை போய் அப்படி நினைக்கிறியா? இச்சி, வாய மூடு, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. நித்யா, அதான் மேலே வந்து வேணும்னே விழுற மாதிரி விழுந்தி, நான் எல்லாம் அங்கே தூரத்துலேருந்து பார்த்துட்டு தானே இருந்தேன். ஏய் நித்யா, வந்துட்டியே அவளுக்கு வக்காலத்து வாங்க. பாரு, அவன் மேலே போய் விழுறா, நான் கட்டிக்க போகிறவன் தெரிஞ்சு போய் விழுறா. அவளெல்லாம் இன்னும் எவ்வளோ கேவலமாக நான் பேசணும் சொல்லு, நீயே சொல்லு. ஏண்டி, அவரை நீ கட்டிக்க போகிற, அவர் மேலே நம்பிக்கை இல்லை, இத்தனை வருஷமாக அவங்க கூட பழகிருக்கா, அந்த ஃப்ரெண்டு மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, உன்னெல்லாம் எந்த லிஸ்ட்ல டி சேர்க்கறது?
மது, நீங்கள் ஏன் அலறீங்க? இதில் உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை. அவள் பேசுனதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட.
பரவாயில்ல சார், விடுங்க. என் ஃப்ரெண்டு தானே பேசலாம். இப்போ கூட பாரு, உன்னை ஃப்ரெண்டுன்னு சொல்கிறா அவ. ஆனால் நீ அவளை எவ்வளோ கேவலமாக பேசுவ. ஆனால் நான் கேவலமாக நடந்துக்கல, கேவலமாக நடந்துக்கிட்டது அவ. சி, உன்கிட்டலாம் பேசுறதே வேஸ்ட்டு. புடவை பில்லு போட்டாச்சுப்பா, வாங்க எடுத்துட்டு வாங்க புடவைய, போகலாம் வீட்டுக்கு. இவ கட்டின புடவைய நான் என் நிச்சயத்துக்கு கட்டணுமா? என்னால் கட்ட முடியாது, எனக்கு வேற புடவை வேணும்.
நித்யா, என்ன ஆட்டிடியூட் இது? இவங்க உங்கள் ஃப்ரெண்டு தானே? நீங்கள் வர லேட் ஆயிடுச்சு, நல்ல நேரத்துக்குள்ளே எடுக்கணுன்றதுனால தான் இப்படி எடுத்தது. ஏன் இப்படி பேசுகிறீங்க நீங்கள்?
நித்யா, இந்த இடத்துல கோவப்படாத, சாஃப்டாக ஹேண்டில் பண்ண. மூஞ்சியை மாற்றிட்டாரா, ஏதோ ஒரு நாடகத்தை நடத்த போறா. இல்லை கவின், டக்குன்னு உங்களை அப்படி பார்த்தோன்னே என்னையே அறியாமல் எனக்கு கோவம் வந்துருச்சு. சாரி, நான் பண்ணது தப்பு தான்.
நீங்கள் என்கிட்ட சாரி கேட்க வேண்டியது இல்லை, மது கிட்ட தான் கேட்கணும். மது கிட்ட சாரி கேளுங்க.
இது வேறையா? சி, போயும் போய் அவகிட்ட நான் சாரி கேட்கணும். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, இந்த கல்யாணம் முடியட்டும், இந்த ஆஃபீஸை விட்டு அவளை எப்படி விரட்டி அடிக்கிறேன்னு பாரு. சாரி மது, என்னை மன்னிச்சிடு, தெரியாமல் ஏதோ ஒரு வேகத்தில் பேசிட்டேன். பரவாயில்ல நித்யா, விடு, நான் பண்ணது தப்பு தான், நான் தான் சாரி கேட்கணும். சாரி.
நீ எந்த தப்பும் பண்ணல, நான் தானே உன் சாரியை மிதித்தேன், அதனால தானே தெரியாமல் விழ போனேன், நான் பிடிச்சேன். இதில் உன் தப்பு என்ன இருக்கு?
சேலை மேலே முன்னே விழுந்தாலும் முன்ன மேலே சேலை விழுந்தாலும் பாதிப்பு சேலைக்கு தான் சார். இந்த சேலையை கழட்டி போட்டு அந்த சுடிதார் மாட்டிட்டு சீக்கிரமாக வரியா, கிளம்பலாம். இந்த சில மூஞ்சிகளை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. இருடி, உனக்கு ஒரு நாள் பாயசத்தை போட்டுடுறேன். ஆ, இந்த வரேன் கவி.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கள் சார்.
நீங்கள் மூஞ்ச இப்படி சோகமாக வச்சுருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் சிரித்த மாதிரியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புங்களேன்.
நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு உங்கள் பின்னாடி நிற்கிறா சார். அவள் சுகமாக இருந்தால் தான் உங்கள் மனசு கஷ்டப்படணும். நானாக உங்களுக்கு ஜஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு ஒர்க்கர். எனக்காகலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம் சார்.
மது,
எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும்.
மது கொஞ்சம் ப்ளீஸ் சிரிங்க.
மது, உன்னை வான்னு சொன்னேன்.
கவிதா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசிகிட்டு இருக்கேன்.
இல்லை சார், ஆஃபீஸில் நீங்கள் சொல்கிறது நான் எல்லாத்தையும் கேட்பேன். ஆனால் வெளி இடத்துல வந்து என் ஃப்ரெண்டை அசிங்கப்பட விட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது சார்.
சீக்கிரம் போய் மாத்திட்டு வா மது. ம். ஏய், நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல கவி, இன்னும் ஏன் மூஞ்சி அப்படியே வச்சிட்டு இருக்க? நான் ஏதோ தெரியாமல் ஒரு கோபத்தில் பேசிட்டேன். என் மனசுல இருந்து நான் எதையுமே பேசல. இங்கே பாரு, உன் நடிப்பை யார் வேணால் நம்பலாம். என்கிட்ட வந்து உன் நடிப்பை காட்டிட்டு இருக்காத. நீ யாருன்னு எனக்கு தெரியும், புரியுதா? இன்னொரு தடவை மதுக்கிட்ட இருந்தால் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண நான் அப்புறம் மனுஷியாக இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன். மனுஷியா இல்லாமல் மிருகமாக மாறிடுவியா? <laughs> சி, உன்கிட்டலாம் பேசினா எனக்கு தாண்டி டைம் வேஸ்ட்டு. போடி போடி, நான் இப்படி 1000 பேரை பார்த்துட்டேன். போ. நான் கவினை கல்யாணம் பண்ணிட்டு முதல் வேலையை அவங்க ரெண்டு பேரையும் வேலையை விட்டு தூக்குறேன்டி, இருடி. ம், உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணு, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிக்கிறோம். போ போ.